அடி தூள் மாப்ள.
ஏங்க இந்த பொட்டி எடுக்கவா கவுண்டர் போயிட்டு வந்தாரு?
எட்ரா கைய, எட்ரா கைய. இந்த வார்த்தைய மாப்பிள கேட்டிருந்தா காது ஜவ்வு பிய்யற அளவுக்கு அப்பிருப்பான். என் மாப்பிள்ளையோட ரேஞ்ச் தெரியாம பேசிட்டு இருக்க நீ. டிவி போட்டியில படம் பார்க்க பிடிக்காம தனியா ஒரு டூரிங் தியேட்டர் கட்டி பாத்துட்டு இருக்கான்டா. ஓடுறது பூரா எம்ஜிஆர் படம். 100வது நாள் வால் போஸ்ட் ஒட்டாம விட மாட்டான். வாத்தியார் என்னென்ன கெட்டப்புல அந்த படத்துல வருவாரோ அதே கெட்டப்புல போய் என் மாப்பிள்ளை போட்டி எடுத்துட்டு வருவான்.
சரி, கவுண்டர் கிட்ட குதிரை இருந்தது, பொட்டியை ரேக்லா வண்டியில எடுத்துட்டு வந்துட்டீங்க. நல்ல நேரம் படம் போட்டிருந்தா என்ன பண்ணிருப்பீங்களா?
பாரா நாய, அங்க பாரா நாய. அன்னைக்கு வாங்கி கட்டினதாண்டா அந்த 4 யானையே. அந்த நல்ல நேர படத்தை என் மாப்பிள்ளை எடுத்துட்டு வந்த அழகு இருக்கே.
ஆகட்டுண்டா தம்பி ராஜா நடராஜா, மெதுவா தள்ளையா பதமா செல்லையா. ஆகட்டுண்டா தம்பி ராஜா நடராஜா. காருக்குள்ள பொண்ணு இருக்கு பாத்துக்க, கண்ணு ரெண்டும் பொண்ணு மேல போட்டுக்க, தேரு போல போக வேணும் கேட்டுக்க, தேவை என்ன கேட்டு நீயும் வாங்கிக்கோ. காட்டுக்குள்ளே கண்ணு பொண்ணு தன்னன் தனியா வந்து மாட்டிக்கிட்டா.
அக்கா, இதெல்லாம் அவன் கை குழந்தையா இருக்கும் போதே அமைக்கு பிடிச்சி செய்ய வேண்டிய காரியம்.
என்னப்பா?
இத்தனை வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அவர் விரட்டி போடிங்கடா, மொட்டை அடிக்கணும், காது குத்துனோம்னா இதெல்லாம் நடக்கிற காரியமா? விட்டா ஒலிம்பிக்கே ஓடி ஜெயிச்சிருவாங்க.
ஐயோ, எனக்கு அப்பவே தெரியாம போச்சுடா. இப்ப தாண்டா அந்த ஜோசியர் சொல்றாரு.
தம்பி, இந்த ஜாதகத்துல தெய்வ குத்தம் இருக்கு. ஏற்கனவே குலதெய்வத்துக்கு வேண்டியபடி மொட்டை அடிச்சு காது குத்தலைன்னா இந்த ஜாதகனுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணமே நடக்காது.
ஐயோ ஐயா ஜோசியரே, அந்த வார்த்தையவே திரும்ப திரும்ப சொல்லாதீங்கய்யா. டேய், என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும்டா, எப்படியாவது விரட்டி புடிடா.
ஐயோ, இந்த பொறுப்பு அவனுக்கு கொஞ்சமாவது இருக்கா? துள்ளி குதிச்சு ஓடுற வயசாது. அங்க பாரு எப்படி ஜம்ப் பண்ணி ஓடுறான்னு. விட்ட பாம்பன் பாலத்தையே தாண்டுவான் போல் இருக்கு. இப்படியே விட்டா இது நடக்கிற கதை இல்ல. டேய், எவன்டா மொட்டை அடிக்கிறவன்?
நான் தானுங்க.
கத்தி எடுத்து கையில வச்சுக்க. யாரா காது குத்துறவன்?
நான் தானுங்க.
ஊசி எடுத்து கையில வச்சுக்க.
சரிங்க.
Come on, follow me. புடே புடே புடே, அமுக்க அமுக்குங்கடா, அப்படியே அமுக்குங்கடா. டேய், வந்து காது குத்துறா.
மொட்டை அடிச்சு தான் காது ஊத்தணுங்க.
டேய், ஒட்டா அப்புறம் அடிச்சா வந்து காது குத்துறா.
புடிங்க, அசைக்காம அப்படியே புடிங்க.
டேய், என்னடா ஊசி இது? பச்சை குழந்தையா மாப்பிள? என் மாப்பிள உயரத்துக்கு தகுந்த மாதிரி ஊசி ஆடுறான்.
ஏங்க இது சரியா இருக்கான்னு பாருங்க.
எந்த சாணி ஊசியா இருந்தாலும் கடிச்சு குத்துங்கடா, டேய், குத்துங்கடா, விடாதீங்கடா, அமுக்குங்கடா, குத்துடா, நல்லா குத்துங்கடா. பகலில் யாரு காது குத்துற?
வாங்கினே இல்ல, வாங்கினே இல்ல.
நில்லுடாங்க. மான ரோஷம் இருக்கிறவன் அந்த வாசப்படி மிதிக்காத. சொந்த பந்தம் எதுவுமே வேண்டான்னு சொல்லி சொத்தை பிரிச்சுக்கிட்டு பொண்டாட்டி முந்தானைய பிடிச்சிட்டு ஓடணும் தானே நீயே. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இவங்க எல்லாம் உயிரோட இருக்காங்களா இல்ல செத்துட்டாங்களான்னு பாத்து போலான்னு வந்தியாக்கும். என்னைக்கு என் பேச்ச கேட்காம படிதாண்டி போனியோ அன்னைக்கே அத்துட்டேன்டா உன் உறவை. இன்னைக்கு எந்த மூஞ்சி வச்சுட்டு வந்து நிக்கிற? அப்படியே போயிட்டு உள்ள வராத. ஆமா,
ஏக்கா வலி தாங்க முடியலக்கா.
ஆட சும்மா இருக்கு மாம்சு. அம்மா நீ முதல்ல அவர் உள்ள கூப்பிடு. உனக்கு அவருக்கு 1008 பிரச்சனை இருக்கலாம். அதுக்காக வீட்டுக்கு வந்தவரை வெளியே நிக்க வச்ச பேசுறதா? கூப்பிடுமா.
அவனை கூப்பிட மாட்டேன்டானா. பெத்த அப்பன் ஆத்தாள் கட்டின புருஷனும் என்ன கை குழந்தையோட தவிக்க விட்டுட்டு போனப்ப இந்த வீட்டுக்கு ஆம்பளை துணையா தம்பி இருப்பான்னு நினைச்சேன். அன்னைக்கு என்ன அனாதையா விட்டுட்டு ஓடினவனுக்கு இன்னைக்கு என்ன மூஞ்சி இருக்கு இந்த வாசப்படியை மிதிக்க? இவன் எங்க அப்பன் ஆத்தாளுக்கு பிறக்கல, இவனை நான் கூப்பிட மாட்டேன், இவனை அப்படியே போச்சுடு.
எப்பா போயாப்பா, அப்புறம் ஏன் பம்புற?
நான் ஏன் வெளியில போனோம்?
சரி வாயா உள்ள.
வர்றையா? இந்த பாரு, எனக்கு மானம் மரியாதை சூடு சொரணை எதுவுமே கிடையாது. என்ன வேணாலும் நீ என்னை திட்டிக்க. வேற யாராவது என்னை திட்டுறாங்க, கூட பிறந்தாக்கா நீ தானே திட்டுற. நீ எவ்வளவு திட்டினாலும் பாசத்தோட உன்னை பாக்குறதுக்கு நான் தான் வந்திருக்கிறேன். இத்தனை வருஷத்துல இருந்து நான் எப்படி இருக்குன்னு ஒரு எட்டாவது நீ வந்து பாத்துருப்பியா? நான் ஒரு பெரிய இடத்துல வீட்டோட மாப்பிள்ளையா போனது என்னமோ வாஸ்தவம் தான். நான் என்னமோ அங்க ராசா மாதிரி உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்கிற மாதிரியும் உங்களெல்லாம் கூப்பிட்டு விருந்து வச்சு மரியாதை செய்யலைங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறேன். நான் அங்க ரோசம் கட்டு போய் மானங்கட்டு சாப்பாடு சாப்பிட்டு மாப்பிள்ள. எங்க மாமனார் உயிரோட இருந்த வரைக்கும் சரிக்கு சரியா என்னையும் அவர் ஒரு மனுஷன் நடத்தினாரு. அந்த மனுஷன் மண்டை போட்டதுக்கு அப்புறம் என்னை நாயோட கேவலமா நடத்துறாங்க மாப்பிள்ள. ரெண்டு அல்சேஷன் நாய் வளர்த்துறாங்க மாப்பிள்ள. அது கூட டின்ல பிஸ்கட் வாங்கி போடுறாங்க. எனக்கு வெறும் சோறு தான் மாப்பிள்ள.
குழம்பு ஊத்துறது இல்லையா?
இல்லையப்பா, சில நேரத்துல கஞ்சியோட கட் பண்ணிடுறாங்க.
ஏக்கா கேவலம் பிச்சைக்கார ரேஞ்சுக்கு இறங்கி பேசுறாரு. அவருக்கு வாய்க்கு விஷயம் ஒருவேளை சோறு போடுக்கா. சார் சாப்பிடலாம் வாங்க சார்.
முள்ளி முள்ளி சாப்பிடாதடா, கை நிறைய அள்ளி சாப்பிடு.
தம்பி மேல பாசத்தை பாரு. ஏக்கா பாவம் அவருக்கு வைக்கா. கரிசோறு பார்த்து பல வருஷம் இருக்கும் போல இருக்கு, நாக்கு சேர்த்து போய் வந்திருக்காரு. சார் இந்தாங்க சார், இதையும் சாப்பிடுங்க சார். இந்தாங்க சார், இதை நல்லா கடிங்க சார். சார் இந்த பாருங்க, இது கரண்டி, எலும்பு நினைச்சு கடிச்சிடாதீங்க, பல்லு போயிரும்.
மாப்பிள்ள கிட்ட கொண்டு உட்கார்ந்து இருக்குல்ல, அது என்னது?
கோழி
இது இல்லையப்பா, சேவ கலர்ல கோடு போட்டு சட்டை போட்டுக்குதுல அது.
அதுவா? அது சும்மா நம்ம கூட சுத்திட்டு இருக்குது.
சீனியர்காரனா?
அல்ல கையே, அது சிநேகிதக்காரன் சொல்லிட்டு இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ்னா ரொம்ப கிட்டக்கு சேர்த்தி கூடாது,
சொல்லி பார்த்து கேட்கறது இல்லையே.
நீ கட் பண்ணிரு.
ஏய் டக்கால்ட்டியா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால உள்ள வர்றதுக்கு பம்பு பம்புன்னு பம்புன உனக்கு இலை போட சொன்னது நானு, இப்ப எனக்கே உல வைக்கிறியா? அதாயா உன்னை வீடு வீட்டுக்கு விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க.
மாப்பிள்ள வயிறார சோறு போட்டீங்க, அதே மாதிரி மனசார ஒரு காரியம் பண்ணணும்.
என்ன மாமா,
இந்த தடியன் கோயந்தனுக்கு 15 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பூமியை குத்தகை கூட்டேன். கோர்ட்டு நம்ம சைடு தீர்ப்பாயிருச்சு. ஆனா பூமியை திருப்பி தர மாட்டேங்கிறான்னு.
கோர்ட் ஆர்டர் உங்ககிட்ட தானே இருக்குது?
அதே எங்கிட்ட இருக்குது.
அப்ப போலீஸுக்கு போயிட வேண்டியதானே?
அவன் ஆளுங்க சேச்சே.
எம்எல்ஏவா?
இல்ல இல்ல, இவனுடைய பெரியம்மா புள்ளைய எம்எல்ஏவோட மச்சானோ மாமனோ வச்சிருக்கானாமா.
ஆ, அதுக்கு எந்த போடா
சப் இன்ஸ்பெக்டர் சொல்றேன், ஏன்டா ஆளுங்கட்சிக்கார மேலே கேஸ் போற அளவுக்கு ஆகி போச்சா, பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளி சொல்லி 2 நாள் ஸ்டேஷன்ல உட்கார வச்சானே. நான் செடிக்கு தண்ணி ஊத்திட்டு இருந்தேன்.
கோர்ட் ஆர்டர் உங்ககிட்ட தானே இருக்குது.
எத்தனை தடவை சொல்றது, இப்பதான் சொன்னேன், எங்கிட்ட தான் இருக்குது.
அப்ப பஞ்சாயத்து கூட்டிட வேண்டியதான். வாங்க.
மாணிக்க கவுண்டர் விஷயமா தான் உங்களை வர சொன்னோம்.
நீங்க இப்படி மொட்டையா சொன்னா எப்படிங்க புரியும்? இத பாருங்க, மாணிக்க கவுண்டர் நிலத்தை நீங்களும் குத்தகைக்கு எடுத்து 10-15 வருஷமா விவசாயம் பண்ணிட்டு வர்றீங்க. இப்ப அவருடைய நிலத்தை கேட்டு கோர்ட் ஆர்டரோட வந்திருக்காரு. அவர் நிலத்தை அவருக்கு திருப்பி கொடுக்கறதான முறை.
அடி எலியா முறை விட்டானா அப்படியே. இது ஒரு பஞ்சாயத்து, இதுக்கு ஒரு தீர்ப்பு வேற. இந்த மாணிக்கம் ஹைகோர்ட் இல்ல சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருந்தாலும் சரி, அந்த ஆளுக்கு அந்த நிலத்தை திருப்பி கொடுக்க மாட்டியா? ஏயா சும்மா கடந்த பொட்டை காட்ட உழுது பயிராக்கி வச்சிருக்க, 10-12 வருஷம் ஆண்டு அனுபவிச்சிருக்க, இப்போ வந்து கடை திருப்பி கொடுத்துருணையா? இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, அந்த ஆள் நிலத்தை ஒழுங்கா என்கிட்ட கொடுத்துட்டு போக சொல்லு. ஒண்ணும் சும்மா இல்ல, கரையத்துக்கு தான் அரை வேலையோ கால் வேலையோ போட்டு தர, ஒழுங்கா வாங்கிட்டு போக சொல்லு. அதை விட்டுட்டு வெட்டி பயணம் சேர்ந்து மரத்தடியில பஞ்சாயத்து கிஞ்சாயத்து பேசிட்டு இருந்தீங்க, தொலைச்சு விடுவோம், தொலைச்சு. போக்கத்த பயல்கள் பஞ்சாயத்து பேச சொன்னால பஞ்சாயத்து என்ன முடியா?
மாப்பிள, அவன் பாட்டுக்கு அல்ல கைகளோட வந்தா ஜீப்ல வந்து இறங்கினா கடை கடைன்னு பேசினா கலக்கிட்டு ஜீப்ல ஏறி போயிட்டே இருக்கானே. நீ பாத்துட்டு சும்மா உட்காந்துருக்கியே.
இப்ப என்ன பண்ண சொல்றீங்க?
என்ன மாப்பிள பேசி சொத்தை வாங்கி தருவேன் தான் உன்னை கூட்டு வந்தேன். நீ வந்து வேடிக்கை பார்த்ததும் இல்லாம கொட்டாய் வேற விடுற, வாங்கி கொடு மாப்பிள.
ஏமாமா அந்த கோர்ட் ஆர்டர் எல்லாம் யாருக்கிட்ட இருக்குது?
எத்தனை தடவைப்பா சொல்றது, எங்கிட்ட தான் இருக்கு.
ஓஹோ, அப்ப கோர்ட்ல சொல்லி கேட்கல, போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லி கேட்கல, உள்ளூர் பஞ்சாயத்துல சொல்லி கேட்கல, வேற மாதிரி வேணா பேசி பார்க்கலாமா?
மாமா, இது வரைக்கும் எத்தனையோ சரக்கு சாப்பிட்டுருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு மிக்சிங்ல சாப்பிட்டுருக்கவே மாட்டீங்க.
டாடி, இந்தா ஸ்பெஷல் காக்டெயில். இது மாதிரி நாலு உள்ள விட்டேன்னு வையி, தாடி ஜிவ்வுன்னு பிச்சுட்டு போயிடும்.
தாடி பிச்சா பிச்சுட்டு போகுது, தலைமுடி சேர்ந்து பிச்சுக்கிச்சுன்னா
போற போது கொஞ்ச நாளைக்கு மொட்டை தலையோட அலையா.
சூப்பர் டேஸ்டியா. இளநீல சாராயம் இது எப்படியா புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறீங்க?
பட போட்டிய தியேட்டர்ல கொண்டு வந்து இறக்கி வச்சோம்னா எங்களுக்கு என்ன வேலை? இது மாதிரி புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறதா. எப்படி
சூப்பர்.
ஏமாமா, அத்தை முன்னாடி தண்ணி கிண்ணி போடுவீங்களா?
அத்தையா, இந்த சாயங்கால நேரத்துல ஏப்பா அந்த ராட்சசி ஞாபகப்படுத்துறீங்க? அவன் முன்னாடி எனக்கு பச்சை தண்ணி குடிச்சாலே கையெல்லாம் விட விட நடுங்க. நான் எங்க சாராயம் குடிக்கிறது?
ஏன் அத்தைன்னா அவ்வளவு பயமாக்கு?
மாப்பிள, என் பொண்டாட்டி இருக்காளே, அவ ஒரு பேய் பிசாசு. அவளுக்கு வாழ்க்கப்பட்டு என் வாழ்க்கையே வீணாயிருச்சு மாப்பிள. ஒரு மனுஷனை எவ்வளவு கொடுமைப்படுத்தணுமோ அவ்வளவு கொடுமைப்படுத்திட்டா மாப்பிள. என்ன வெக்கத்தை விட்டு சொல்ற மாப்பிள, அவளை டச் பண்ணி 20 இயர்ஸ் ஆச்சு. என்னோட ஃபீலிங்ஸ் நீ யோசிச்சு பாரு மாப்பிள.
சார், உண்மையிலேயே உங்க ஒய்ஃபை டச் பண்ணி 20 வருஷம் ஆகுதா?
ஏனப்பா இந்த விஷயத்துல எல்லாம் ஒருத்தர் போய் சொல்லுவானா? சத்தியமா 20 வருஷம் ஆச்சுப்பா, தொடவே இல்லை.
மாப்பிள்ள, இது ரொம்ப பாவம்ப்பா. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில கல்யாணம் கூட ஆகாம இருக்கலாம். ஆனா கண்ணெதிர ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு 20 வருஷமா தொடாம இருந்திருக்காருன்னா மாப்பிள்ள இது ரொம்ப கொடுமை. கொடுமையோ கொடுமைப்பா, கொடுமை. சார் சார் உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது சார். இன்னொரு இளநி வேட்டான்
ஏய், என்ன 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 வரைகிற? என்னடி மறைக்கிற? என்னடி முறைக்கிற? பார், உன்னுடைய ஆணவ அயோக்கித்தனம் அக்கிரமம் எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு அங்க வர போறனாலே பார். இதெல்லாம் உங்க ஊர் நினைச்சிட்டாரு. எங்க ஊரு பாறைப்பட்டி மண்ணு மேல நின்று மானே கவுண்டர் பேசிட்டு பார். மாப்பிளை பார், எப்படிப்பட்ட மாப்பிளை சேடை படிக்க தெரியுமா? ஏய், மேட்டு தெரிய மாட்டேன் உனக்கு. கறிக்கு வாய்ந்த எப்படிப்பட்ட ஆளு, அப்படிப்பட்ட ஆளே சேத்துல போட்டு உழவடுத்த மாப்பிளை.
சார் வாங்க சார்.
இந்த மாப்பிளை கூட்டு வந்து உன்னை ஏறி மிதிக்கிறனாலே பார்.
சார் மிதிக்கல வாங்க சார்.
சார் இவ்வளவு பேர் தெரியாது சார் உங்களுக்கு. ஆளா சார் 3 அடி குண்டச்சு, ஆனா திமிரு 60-70 அடி இருக்கு சார்.
என்ன மாப்பிள்ள கட்ட விட்டு ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்கான்?
மாமா மாமா நீங்க வாங்க.
காமெடி பண்ணாதீங்க சார், இவ்வளவு அடிங்க
சார் வாங்க சார்.
நீங்க
சார்.
சார் வாங்க சார்,
சார்
வாங்க காலையில
வாங்க சார், வாங்க சார்.
உங்க காலில் வந்து கேட்கிற அவ்வளவு ஒரு அடி அடிங்க சார்.
அத்தை நான் பாத்துக்கிறேன்,
போடா அண்ணா.
ஏய், தண்ணி போட்டுக்கிட்டு என்னை மரியாதையெல்லாம் பேசுறேன் மாப்பிள்ள.
நீங்க வாங்க.
என்னடா மரியாதை?
அது நல்லா போச்சு மேடம், நல்லா உட்காரு, நீங்க உட்காரு.
உட்காரா உட்காரா.
எனக்கு ஒரு இளநீ வெட்டி கொடுங்கப்பா.
நான் அப்பவே சொன்னேன், நஞ்சு போன நாய் மாதிரி இருக்கான், இவனுக்கு ஒரு இளநீ போடணும். 18 இளநீ காலி பண்ணிருக்கான்.
சரி மாம்சு, வந்திருக்காரு ஊர்ல இருந்து, அப்புறம் கவனிக்க வேண்டாமா?
என்ன சரி வெட்டி போடு, போடாத பக்கம்.
எதுக்கு மாப்பிள்ளைக்கு மறுபடியும் இருக்கிற விட்டுறேன்.
என்னடா கொண்டாடா இங்க.
மாப்பிள்ள, என் பொண்டாட்டி பயங்கரமான ஆள். அவளை அடக்கி நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னா நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்ப கட்டி கொடு.
நான் கட்டி கொடுப்பேன், அதை கேட்க நீ யாரா? என் பொண்ணை என் மாப்பிளைக்கு நான் கட்டி கொடுப்பேன், அதை கேட்க நீ யாரா? What relation?
ரொம்ப சவுண்ட் விடுறான், பொண்ணு அசிங்கமா இருக்கும் போல் இருக்கு.
கல்யாணம் பண்றத பத்தி இல்ல மாப்பிள்ள, ஆனா அதுக்கு குறுக்க நிக்கிறதே என் பொண்டாட்டியா தான் இருக்கும். ஏன்னா அவ பயங்கரமான கிரிமினல். அவ ரூட்லயே போனா தான் நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ண முடியும். அதனால நீ எங்க ஊருக்கு வர்ற, என் பொண்ணை சைட் அடிக்கிற.
ஆடுறா சக்க அரசக்க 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 அரசக்க. அத நம்ம மாப்பிள்ளை இப்ப பார்ட் டைம் பண்ணிட்டு இருக்காரு, அதையே ஃபுல் டைம் பண்ண சொல்றியா? அதெல்லாம் கெட்டியா பண்ணுவாரு.
அதுலயே ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன?
நீ தான் எங்க அக்கா பையன் அவளுக்கு தெரிஞ்சுன்னு வையி, உடனே அத்துட்டு போயிருவாளுங்க.
ஓ,
அதனால கடைசி வரைக்கும் தெரியக்கூடாது மாப்பிள்ள.
அதெல்லாம் தெரியாதப்பா தாடி. முதல்ல கைய விட்டு வாந்தி எடு. உன் இம்சையை எங்க ரெண்டு பேரால சமாளிக்க முடியல. மாப்பிள, ஏ மாப்பிள, நீ இன்னும் ஆளையே முழுசா பாக்கல, அதுக்குள்ள ட்ரீமுக்கு போயிட்டியா? ஓகே, நல்ல மாப்பிள நல்ல மாமனாரியா. ஒருத்தருக்கு போட்டா கண்டுக்குது, ஒருத்தருக்கு போடாமலே கண்டுக்குது.
எனக்கு ஒரு இளநீ வெட்டி கொடுங்க.
எப்பா என்ன ஆள விடுங்கடா சாமி.